அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பத்தி தாங்க. வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெற போகுது. இதுல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களை வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதே நேரத்துல என் வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகுது, எனக்கு வந்து இதுக்கு மேல என்ன கவலை இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்குங்க, அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களுக்கு சில தடைகளை கொடுத்து அவங்களை வந்து சோதிக்கவும் போகுது. இதனால உங்களுடைய ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பாத்துடலாங்க. இவங்களுக்கு 5ஆம் இடத்துல இவ்வளவு நாள் இருந்த ராகு இப்போ 4ஆம் இடத்துக்கு வராரு. இதுவரை படிக்கவே இல்லை, எப்போ என் பையன் வந்து நல்லா படிப்பான், எப்போ என் பொண்ணு வந்து நல்ல ஒரு ஸ்கோர் வாங்குவாங்க இப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேற லெவல்ல படிக்கிறாங்க. இப்பெல்லாம் படிக்கிறத தவிர அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே ஓட மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் புக்கும் கையுமா உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நல்ல ஒரு கல்வியில முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. ரொம்ப நாளா நான் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நேரத்துல டக்குன்னு வந்து செலக்ட் ஆகி போறது, எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி மொதல் தடவை எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கூட நல்ல ஒரு ஸ்கோர் கிடைக்கிறது. இந்த மாதிரி அரசு சார்ந்த வேலைகளுக்காக அவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. இவ்வளோ நாள் முயற்சி பண்ணிருக்கிறாங்க, அதுக்கான பலன் வந்து கிடைக்கிறது. இந்த நீட் எக்ஸாம்லாம் வந்து எழுதணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க என் பசங்க அப்படின்னா அவங்க வந்து அதுல செலக்ட் ஆகி போறது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டுங்க. சோ மாணவர்களை பொறுத்த அளவுல சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா நான் வந்து ஒரு டிராவல்காக பிளான் பண்ணிட்டே இருக்கிறேன், எப்போ நான் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் ஏதாவது ஒரு விஷயத்தினால அந்த தடை வந்து வந்துட்டே இருக்குங்க. ஒண்ணு வந்து பினான்சியலா ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்லைன்னா ஃபேமிலியில ஏதாவது கமிட்மெண்ட் வருது, இல்லைன்னா லீவு கிடைக்க மாட்டேது. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த ஏதாவது தடைப்பட்ட பிரயாணங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு லீவு தானா கிடைக்கும். இல்லைன்னா வந்து இதுவரை பினான்சியலா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு தானாவே வந்து ஒரு அமௌண்ட் எங்க இருந்தாவது வரும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம வந்து அந்த பிரயாணத்தை வந்து கண்டிப்பா பண்ணலாம் இப்படின்ற மாதிரி நீங்க ரொம்ப நாளா நினைச்சிருந்த பிரயாணங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து நிறைவேறுங்க. இவ்வளோ நாளா எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்தது, நாங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி வந்து நினைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க திடீர்னு ஒரு மருத்துவரை வந்து பரிந்துரை செய்வாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றமும் வருவாங்க. அதனால அம்மாவோட உடல்நிலை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இதுக்கு மேல வந்து நீங்க அந்த கவலைப்பட மாட்டீங்க. நிச்சயமா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய வாழ்க்கையிலேயே இவ்வளவு நாள் நான் செய்யாத ஒரு தப்புக்காக வந்து ஒரு கெட்ட பேர் வந்து இப்ப எனக்கு வந்துருச்சு, ஒரு பழி சொல் வந்து எனக்கு வந்துருச்சு, நான் வந்து ஆனா உண்மையாவே அதை பண்ணவே இல்லை, யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான சில அவப்பெயர்களை வந்து நீங்க வந்து சுமந்துட்டு இருப்பீங்க. அதுல இருந்து ஒரு நல்ல விடுதலை, ஆமாங்க அவர் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது வந்து ப்ரூவ் ஆகி நீங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்றது, உங்களுக்கு வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கறது வந்து நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க.
அதுவும் வந்து நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, என் வாழ்க்கையில மொத்தமா நாங்க ஒரு 10 வருஷத்துக்கு மேல ரொம்ப கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையே எனக்கெல்லாம் இல்ல அப்படின்னு இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க நினைப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு அப்புறமாவே வந்து நீங்க வந்து நானும் அப்படி நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்குங்க. இவ்வளோ நாள் நீங்க சேர்த்து வச்சிருந்த ஒரு பணம் அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இப்பதான் என்னுடைய தொழிலை வந்து நான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன், நான் வந்து ஒரு புதுசா ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு வந்து நல்ல ஒருத்தங்க வந்து இன்ட்ரோ ஆகியிருக்கிறாங்க, அவங்க எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்குறாங்க, என்னுடைய பணத்தை நான் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னா ரொம்ப சூப்பரா வரும் இப்படின்ற மாதிரி மட்டும் யாரும் சொன்னாங்கன்னா கேட்கவே செய்யாதீங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை வந்து நீங்க யோசிக்கணுங்க. இப்போ சில பேர்லாம் வந்து ரொம்ப ஈஸியா இப்போ நிறைய கன்சல்டேஷன் வந்து அப்புறம் வந்து அவங்க இந்த மாதிரி பிரச்சனையை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டோம்னு வரும்போது நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது, இனிமே இதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றோம். நிறைய பேர் இந்த பங்கு சந்தையில வந்து நான் நிறைய பணத்தை வந்து இழந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முதலே சொல்றது அதுல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னா இப்போ அதுலதான் ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு, அந்த காசு திரும்ப வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்பாங்க. அந்த மாதிரி ஒரு பணத்தை வந்து இழந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை திரும்ப எனக்கு கிடைக்குமா, இழந்த பணம் எனக்கு திரும்ப வருமா அப்படிங்கிறத விட முன்னாடியே கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதனால விருச்சிக ராசியை பொறுத்த அளவுல யாராவது ஒருத்தங்க ரொம்ப குறைவான முதலீடு போட்டா போதும், உங்களுக்கு வந்து பெரிய அளவு லாபம் வர்ற மாதிரி நான் வந்து உனக்கு ஒரு ப்ராஃபிட்ஸ் வர்ற மாதிரி பண்ணி தரேன்ப்பா இப்படிலாம் சொன்னாங்கன்னா இல்ல பரவாயில்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி சேமிச்சு வச்சிருக்கிற ஒரு அமௌண்ட் வந்து இழந்து போகக்கூடியது, சேமிச்சு வச்சிருக்க ஏதாவது சொத்துக்களை வந்து இழந்து போறது, இதுக்கான வாய்ப்பும் வந்து நிச்சயமா வருங்க. இல்ல ஏற்கனவே அது வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையில போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த 4ஆம் இடத்துல ராகு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் தரும். அதே நேரத்துல ஏற்கனவே கொஞ்சம் நல்லாதான் இருக்கக்கூடிய இந்த சில விஷயங்களை வந்து இழந்து போறதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கும். ஏன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது மாயைங்க. நம்ம வந்து சரி ஓகே ஒரு 5000 நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 15,000 நமக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு பெரிய ப்ராஃபிட் தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து பெருசு பெருசா வந்து கனவுகளை கொண்டு வர்றது, அந்த கனவுல கோட்டை கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி பெருசு பெருசா திட்டம் போட்டு இருக்கிறதை இழந்துட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. 10ஆம் இடத்துக்கு கேது வராரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல வேலை சார்ந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இவ்வளவு நாள் நல்லா போயிட்டு இருந்த வேலையில திடீர்னு வந்து ஏதாவது நீங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கல, அது வேற யாருக்காவது போகுது அப்படிங்கும்போது இவங்களுக்கு அதுக்கெல்லாம் வந்து தகுதியே இல்லை, இவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க, நான் இவ்வளோ வருஷமா இங்க வேலை பாக்குறேன், நீங்க எனக்கு தர மாட்டீங்களா, ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து கிடைக்கும், நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கு நீங்க இன்னொருத்தவங்க பேரை சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க, நான் இதுக்கு மேல வந்து இங்க வேலை பார்க்க மாட்டேன், நான் வேலையை விட்டுட்டு போறேன், இந்த மாதிரிலாம் வந்து வீம்பு பிடிச்சி ஏதாவது சில விஷயத்த நீங்க வாலண்டரியா போய் வந்து பண்ற மாதிரி வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். வேலையில வந்து ஒரு மாதிரி இதுக்கு மேல நம்ம வந்து இங்க எதுக்கு வேலை பார்க்கணும், இவ்வளவு நாள் பார்த்ததுக்கு என்ன ஒரு பலன் இருக்கு, இந்த மாதிரி விரக்தியை வந்து உருவாக்குங்க.
ஏன்னா ராகு கேதுடைய தன்மை என்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால அது இந்த 10ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வேலை சார்ந்த ஒரு விரக்தி அப்படின்றத வந்து கண்டிப்பா ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத வந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு அடுத்ததா வரக்கூடிய பயிற்சியில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இப்ப கேது அப்படிங்கிறது வந்து கேதுவை மாதிரி யாராலையும் கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. கெடுக்கிறது அப்படின்னா அதுக்குன்னு அவர் கெட்டதான் பண்ணுவாரா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நமக்கு வந்து எந்தெந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப பெருசா நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. ஏன்னா ராகு அப்படிங்கிறது எல்லாமே பெருசு பெருசா ஒரு பிரம்மாண்டமா மாயையை வந்து கொடுக்கறது. இந்த கேது அப்படிங்கிறது இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இது எதுவுமே உண்மை கிடையாது, எது மேலையுமே பற்று இல்லாம இரு இப்படிங்கிறதான் கேது. அதனால நீங்க ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கல, நான் இதுக்கு மேல இங்க இருக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் வந்து வீம்பு பிடிச்சி ஏதாவது பண்ணீங்கன்னா அப்படியே வந்து நம்மளை உட்கார வச்சிரும். அப்புறம் எனக்கு ஒரு வருஷமா நான் ட்ரை பண்றேன், எனக்கு வேலையே கிடைக்கல இப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்க எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா கெரியர் வைஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏதாவது உங்களுக்கு இதுவரை இல்லாத ஒரு வியாதி அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு தெரிய வர்றது, அதுக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையும் உருவாகும். அதே மாதிரி உங்களுடைய புகழுக்கு வந்து களங்கம் சேர்க்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. தவறான வழிகள் வந்து உங்களுக்கு தெரியுது, இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான், இது வந்து தப்பான வழி அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம வந்து இந்த எமோஷனலா நாங்க முடிவெடுத்தோம் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. போய் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இது மூலமா எங்களுக்கு பிரச்சனை வருமா, இது வந்து என்னோட பேரை கெடுத்துருமா அப்படின்னு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சது அப்படின்னா ரொம்பவே வந்து நீங்க ஒரு கட்டுப்பாடோட இருந்துக்கிறது, அந்த சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலே மேக்சிமம் பிரச்சனைக்குள்ள நீங்க வந்து போக மாட்டீங்க. இந்த காலகட்டத்துல இந்த சுய கட்டுப்பாடு வந்து இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள போறது, அதுல போய் மாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஃபீல் பண்றது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நீங்க கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நீங்க ஒரு கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னாலே வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. அதனால உங்களுக்கு வேலையை பொறுத்த அளவுல பெரிய அளவு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் வரல அப்படின்னாலும் பரவாயில்ல, வரக்கூடியதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பண்ணீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் கொடுக்கறதுக்கான வழியை வந்து கண்டிப்பா உருவாக்குவாரு. மேலும் உங்களுக்கு வந்து குரு பார்வை அப்படிங்கிறதும் நல்லா தான் இருக்கு. அதனால ஓரளவு நீங்க எதிர்பார்த்தது வந்து உடனே கிடைக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். ஆனா நீங்க அதை வந்து ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல ஒரு பெயர்ச்சியா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும்.